முருங்கைக்கீரை வச்சு இப்படி குழம்பு செஞ்சு பாருங்க, தட்டு தட்டா சோறு காலியாங்க. அதுக்கு முருங்கைக்கீரை கழுவி அரிசி களைஞ்ச தண்ணியில் வேக வச்சு எடுக்கணும். கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சீரகம் சேர்த்தலாம். இது வேகிற கேப்பில் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுமே இது கூடவே தனியா, கொஞ்சம் பெருங்காயம், பூண்டு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, துவரம்பருப்பு, தேங்காய், தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகம், இதை போட்டு நல்லா கம கமன்னு வாசனை அளவுக்கு வறுத்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த கீரையை தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கணும். முக்கியமான விஷயம், இந்த தண்ணியில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அரைச்ச விழுத ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வடித்த கீரை தண்ணியை நல்லா ஊற்றி கரைச்சி கட்டிகளே இருக்கக்கூடாது, முக்கியமான விஷயங்க. இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசலை சேர்த்து அப்படி கொதி வந்ததும் லேசாக தாளிப்பை சேர்த்து அப்படி இறக்கி வச்சு தட்டில் சாதத்தை போட்டு அப்படி சாப்பிட்டு பாருங்க, நீங்களே மறந்து போயிடுவீங்க. அப்படி ஒரு அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட் தான் போங்க.